எழில் சுடர் சீரியலில் இன்றைக்கி அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. எழில் கிட்ட வந்து சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க நம்ம சுடர் வழி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எழில் வந்து ஏதோ ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு இங்கே எழில் சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா, அம்மா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, உன் ஹஸ்பண்ட் எங்கம்மா, சிக்னேச்சர்லாம் வாங்கணும்னு சொல்லும்போது என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ ஆஃபீஸில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் அடிச்சு பையனா பொண்ணாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இன்னும் அரை மணி நேரம் தான் உனக்கு டைம், இங்கே வரலன்னு வச்சுக்கேன் அப்புறம் நான் வந்து டெலிவரி பார்க்க மாட்டேங்கிற மாதிரி எழில் வந்து எச்சரிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வந்துடுறாங்க. யாருப்பா அது, எந்த மருத்துவர் வந்து இது மாதிரிலாம் பேசுனது, ஆஃபீஸில் எம்பிட்டு வேலை இருக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னா கன்னத்துலேயே எழிலுக்கு வந்துச்சே பாருங்க கோவம். லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க, உன்கிட்ட இருந்து சின்ன ஒரு அன்பு தான் எதிர்பார்க்குறாங்க. இது மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப என்ன மாதிரி ஆகும் தெரியுமா, நான் உனக்கு இப்போ சொல்லி புரிய வைக்கிறேன்டா. இங்கே முக்கால்வாசி பேருக்கு வந்து எதுவுமே தெரியறதில்ல. ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்க இந்த பத்து பதினஞ்சு மாதத்துக்கு பிடிச்சதை எதுவுமே சாப்பிட முடியாது, வாமிட் வாமிட்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் வெயிட்டு பதினஞ்சு கிலோ இன்க்ரீஸ் ஆகிடும், நடக்க முடியாது, கால் வலி வந்துடும், பாதம் வந்து லோடு தாங்காமல் எவ்வளோ பெயினாக இருக்கும் தெரியுமா, அடுத்தவங்களோட உதவியே இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதுவே ப்ரெக்னென்சி வலிங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும், இருபத்தி நாலு வாட்டி கை காலில் உடஞ்சா எப்படி வலி வலிக்குமோ அந்த அளவு வலி வலிக்கும். இதெல்லாம் யாருக்காவடா பண்ணுறா, நீ நல்லா இருக்கணும் தானடா. ஆனால் நீ கொஞ்சம் கூட அன்பு பாசத்தை காட்டாமல் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற, இதை கூட உன்னால் செய்ய முடியாதா? இங்கே அப்பா அம்மா இருக்கலாம், யார் வேணான்னு இருக்கலாம், ஆனால் நீ இருக்கிற மாதிரி வருமான்னு சொல்லி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. சாரி சார், என்னை மன்னிச்சிருங்க. ஏய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னடா ஆக போகுது, உன் மனைவி கிட்ட மன்னிப்பு கேளுடா. சாரி என்னை மன்னிச்சிரு, எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சு, இப்படிலாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் உன் பக்கத்துலேயே இருந்திருப்பேனம்மா, பரவாயில்லன்னு இவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கையெழுத்து வாங்கன்னு கையெழுத்து வாங்கிட்டு அப்படியே போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம சுடர் வந்து கேட்டனால அவங்க வந்து யோசிக்கிறாங்க, ஓ கராரான பேர் வழின்னு நினச்சா மனசுக்குள்ள அன்பு பாசம்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு போல இருக்குது. அப்போனா இந்துமதி வந்து ரொம்ப நல்ல விதமாக தான் இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இத்தனை நாளாக. இந்துமதி போனதுக்கப்புறம் தான் இவங்க மனசு பாறையாக ஆயிடுச்சு போல இருக்குங்கிற மாதிரி சுடர்வழி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. தேட்டர் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து நல்லபடியாக வந்து குழந்தை பிறக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சாப்பாடு வந்து கொடுக்க வந்தோமே, சரி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு கேபினுக்கு முன்னாடி நின்று சார் கதவை திறங்க சாருங்கிற மாதிரி கத்துறாங்க. என்னது இவ்வளோ நேரம் கத்துனதுக்கு நிச்சயம் வந்திருக்கணுமே, சரி உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா யாருமே இல்லை. அதனால தான் வந்து கதவு திறக்கலையா, என்னடா இது இவ்வளோ கத்துனமே, இன்னொரு வந்து அந்த மனுஷன் ஆச்சா புச்சான்னு கத்திருக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது, என் கேபினில் என்ன பண்ணுற, சாப்பாடு கொண்டு வந்தேன், எப்போதும் இந்த வேலை ராமையா தானே பண்ணுவாங்க. ஆமாம் சார் ராமையா தான் பண்ணுவாங்க, அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரில, என்கிட்ட வந்து இந்த பொறுப்பை வந்து கொடுத்துட்டு வந்தாங்க, அதனால தான் நேரம் தவறாமல் நீங்கள் சாப்பிடுவீங்களாமே, டைமிங் மிஸ் ஆகிட போகுது சார், சாப்பிட்ருங்க, உங்களுக்காக கஷ்டப்பட்டு வந்து கொண்டு வந்தேன். உன்னோட வேலை கேர்டேக்கர் வேலை, குழந்தைங்களை கேர் பண்ணிக்கிட்டா போதும், என்னெல்லாம் கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. இந்த தமிழ் வந்து கஷ்டப்பட்டு எந்த காரியம் செஞ்சாலும் அது நல்ல விதமாக தான் இருக்குன்னு ஆசைப்படுவா சார். அதனால் தயவு செஞ்சு வந்து இந்த வாட்டி நீங்கள் சாப்பிட்ருங்க. அடுத்த வாட்டி நீங்களே வந்து தமிழே எனக்காக சமைச்சு கொண்டு வான்னு சொன்னாலும் செய்ய மாட்டேன், சாப்பாடு கொண்டு வான்னு சொன்னாலும் நான் செய்ய மாட்டேன். தயவு செஞ்சு சார் என் அன்பை புரிஞ்சுக்கங்க. அதாவது சாப்பாட்டு மூலியமாக நான் காட்டுற அன்பை வந்து புரிஞ்சுக்கங்க. பேசும்போது அதெல்லாம் ஒன்று வேணாம், இன்னொரு வாட்டி நீ கொண்டு வந்தால் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியணும் இல்லை, அதுக்காக தான் சார். எல்லாத்துக்கும் இதான் ரூலு இதான் ரெகுலேஷன் சொல்லாதீங்க சார், ரொம்ப தப்பு சாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து புரிய வைக்க பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து லிஃப்ட்டில் போயிட்டு இருக்காங்க. சார் சார் என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களேன்னு லிஃப்ட் வந்து பாதியில் வந்து ஸ்டெக் ஆகி நின்றுது. அந்த இடத்துல மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம் போல இருக்குது. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐயோ லிஃப்ட்டு நின்று போச்சு ராமையா, உனக்கு இதெல்லாம் தேவையாயா, நீ வந்து மாட்டுறதுக்கு பதிலாக என்ன வந்து இந்த மனுஷன் கூட சிக்க வச்சுட்டே, அவ்வளோதான், உங்களுக்காவது பரவாயில்ல, பெரிய ஹாஸ்பிட்டலோட எம்டி நல்லா வாழ்ந்துட்டீங்க, நாலு குழந்தைங்க இருக்காங்க, உங்களுக்கு பேர் சொல்கிறது கூட நாலு பசங்க இருக்காங்க. ஆனால் நான் இப்படியா காலேஜ் படித்து முடிச்சு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆச்சு, இப்போயே நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி கதறி அழுகுறாங்க அந்த இடத்துல. இன்னொரு வாட்டி பேசணும்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். சார் ஏதாவது பண்ணுங்க சார், நான் உங்களை நம்பி வந்தவங்க, முப்பது நாளுக்குள்ளே எனக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா நீங்கள் தானே பார்த்துக்கணும். நீங்கள் எனக்கு இருக்கிறது ஒரே அப்பா தான் சார், அவங்கள நான் தான் நல்ல விதமாக பார்த்துக்கணும். எல்லாருக்கும் ஒரு அப்பா தான் இருப்பாங்க. என்ன நீ காமெடி பண்ணிட்டு இருக்கியா, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா? எனக்கு என்ன சார், எனக்கு என்ன பண்ணுன்னே தெரில. நான் இப்போ தான் சார் வந்து வயசு வேற கம்மி சார், நான் வாழ்க்கையில் பார்க்க வேண்டியதெல்லாம் ஏகப்பட்டதெல்லாம் இருக்கே, பாதியிலேயே வந்து போகிற மாதிரி ஆயிடுச்சே, கடவுளே உனக்கு வந்து கருணை இல்லாமல் போயிடுச்சா, என்னை மட்டும் காப்பாத்திரு, எனக்காக இவர் கூட வந்து ஏற்றுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலங்கிற மாதிரி எழில் வந்து கண்டிக்கிறாங்க. நீங்கள் கண்டிக்கிறீங்களா அன்பா பாசமாக இருக்கீங்களான்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையில்லை. இந்த லிஃப்ட்டை வந்து உடச்சி நான் வெளியே போய் தான் ஆவேன்னு சொல்லி லிஃப்ட்டை வந்து ரெண்டு கையால் வந்து பிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய் பைத்தியக்காரி, நீ பண்ணா லிஃப்ட்டை வந்து உடஞ்சிருமா, பேசாமல் அமைதியாரு, இன்னொரு வாட்டி கத்தனை வச்சுக்கேன் அப்புறம் எல்லாமே நிலை இல்லாமல் போய் பாட்டமாய் கீழே வந்து விழுந்துருவ, அப்புறம் உனக்கு வைத்தியம்லாம் என்னால் பார்க்க முடியாது, வாயில் கை வை அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி வாயில் வந்து கை வச்சிருக்காங்க நம்ம சுடர். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மனோகரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் லிஃப்ட்டில் வந்து மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு மெயின்டெனன்ஸை கூப்பிட்டு வச்சு என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லு அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க நானும் மாட்டிக்கிட்டேங்க, தயவு செஞ்சு சீக்கிரமாக வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சுடர்ஒளி வந்து கத்துறாங்க. யார் இருக்கா? அந்த கேர்டேக்கர் தான், அவள் போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கா, சீக்கிரம் வந்து கதவை திறனோன்னே வேக வேகமாக வந்து பார்க்குறாங்க. மெயின்டெனன்ஸ் டீம்லேருந்து அஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணிடுவாங்களாம், சரிப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து திறந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் சப்ளை கொடுங்க மேடம், மாற்றி கொடுத்துட்டா அப்புறம் ஏதோ ஃபீஸு கீஸு போயிடுச்சுன்னா ஜாமான் வாங்க போகணும், ஒன் ஹவர் ஆகிடும், அப்பா பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாக கவனமாக பண்ணுப்பா அப்படின்னு சொன்னோன்னே கவனமாக பண்ணிடுறாங்க. லிஃப்ட் வந்து ஆன் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே கீழே வந்து மேலேயும் கீழேயும் வந்து மாறி மாறி இறங்குது. அல்டிமேட் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னு வந்து முடியாமல் வந்து ஹக் பண்ணிட்டாங்க நம்ம சுடர்ஒளி வந்து நம்ம எலியில் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். லிஃப்ட் வந்து திடீர்னு வந்து அவங்க இருக்கிற ஃப்ளோருக்கு வந்து ஓப்பன் ஆகுது. சுடர்வெளியை வந்து பார்த்தோன்னு வந்து கண்ணெல்லாம் பிதுங்கி போய் நிற்கிறாங்க நம்ம மனோகரி.
ஏய் லிஃப்டெல்லாம் திறந்தாச்சு, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மனோகரி மெயின்டெனன்ஸ் டீம்லாம் வேலைக்கு இருக்காங்களா இல்லையா, இது மாதிரிலாம் செக் பண்ணுமா இல்லையா, மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது லிஃப்ட்டை வந்து ஏறி இறங்கி பார்த்து ஏதாவது லூஸ் கனெக்ஷன் இருக்கான்னு சர்வீஸ் எடுத்து பார்க்க மாட்டாங்களா, இதெல்லாம் நான் சொல்லணுமா, பேஷண்ட்டு மாற்றிருந்தா அவங்க ஏற்கனவே வந்து உடம்பு சரியாமல் தான் இங்கே வருவாங்க, இங்கே வந்து இது ஒரு சூழ்நிலையை வந்து க்ரியேட் பண்ணுமான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு, இதெல்லாம் ஓன் வேலை தானா? ஆமாம், லிஃப்ட்டில் வந்து மாட்டணும் எனக்கும் ரொம்ப அவசரம் தான், நான் என்ன சின்ன குழந்தையா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஸ்கூலுக்கு வந்து போகாமல் கட்டடிக்கிறதுக்கு எனக்கு வயசெல்லாம் என்ன ஆகுது தெரியுமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவ தெரிஞ்சு சொல்கிறாளா இல்லை குழந்தைத்தனமாக பேசுகிறாளா ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. நான் வாழ வேண்டிய வாழ்க்கையை இவன் நம்மள்ட்டேருந்து பிடிங்கிருவாளோ. அஞ்சலி பாப்பா வந்து நிம்மதியாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நைட் வந்து ஜோனு மழை பெய்யுது, இடி இடிக்குது. அதை பார்த்து சவுண்டு வந்து கேட்டோன்னே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா அம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க. அபி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்கிற மாதிரி கேட்கும்போது எல்லாரும் வந்து அசந்து நிம்மதியாக தூங்குறனால நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி வந்து பேசுகிற பேச்செல்லாம் யாருக்குமே வந்து கேட்க மாட்டேங்குது. ஐயோ பயமாக இருக்கே, நம்ம அம்மா ஃபோட்டோவுக்கு இருக்கிற இடத்த பார்த்து போயிடலான்னு சொல்லிட்டு ரூம் கதவை திறந்துக்கிட்டு அப்படியே வந்து ஃபோட்டோ பக்கத்தில் போகலான்னு இருக்கிறப்ப பயந்து போய் ஒரு கார்னரில் அப்படியே உட்காந்துட்டாங்க. அந்த இடத்துல சுண்டு போய் நிற்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஜுரமே வர மாதிரி தான் சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகுது அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி பாப்பாவுக்கு இந்துமதி ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. ஒரு செகண்ட் வந்து இந்துமதி வந்து நம்ம இவங்களை வந்து எழுப்பி விட்டுறாங்க. தமிழை தமிழ் எழுந்துச்சு வரேன் அப்படியே வந்து அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு ஃபீலிங் வந்து வரும் தோணுது. நம்ம சுடர்வெளிக்கு வெளியில் வந்து வந்துடுறாங்க. பார்த்தா குட்டி பாப்பா அஞ்சலி இருக்கிறத பார்த்தோன்னே, வாமா நீ என் ரூமுக்கு வாமா அப்படின்னு சொல்லும்போது, நான்லாம் உன்னெல்லாம் கட்டி பிடிச்சதுலாம் தூங்க மாட்டேன், அபி வந்து உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்கா, பேசக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கா, கட்டி பிடிச்சி தூங்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையேன்னு சொல்லி குட்டி பாப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதை வேற மாதிரி தான் நம்ம சமாளிக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர்வெளி. என்ன யோசிக்கிறாங்கன்னா, எனக்கு இடியை பார்த்தா ரொம்ப பயம், உனக்கும் பயம், அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி பிடிச்சி தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்துமதியை எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் சுடர்வெளி வந்து தன்னை அரவணை வச்சுக்கிட்டு இருக்கிறத ஃபீல் பண்ணி உணர்றாங்க அந்த இடத்துல நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. வேலு வந்து வீட்டுக்கு வந்து வர மாதிரி காட்டுறாங்க சுடர்வெளி இருக்கிற வீட்டுக்கு.